தேவசேனை வானம் மீது கோடி கோடியாக தோன்றும், பல கோடி திரள் கோடி குகை தேடி வேகம் ஓடும். மீன்கள் இடம் மாறி பாரெங்கும் வந்து கொட்டும். நானும் வாடி மிக பாடி என்னை சருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஐந்து கண்டம் தன்னிலாலும் ஆட்சியாவும் மற்று போகும். இருள் சூழும் இடி முழங்கும் கூச்சல் கேட்கும் கண்ணீர் சிந்தும் துயர் கூட்டம் சுத்த உள்ளம் சாட்சி பாடல் எங்கும் கேட்கும். நானும் வாடி மிக பாடி என்னை சருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கடல் குமுறும் கரையுடையும் கப்பல் கவிழும் பெரும் நாசம் போக்குவரத்து யாவும் நிற்கும். இனி உலகம் என்பதில்லை. வாக்குமாறா வேதம் கூறும் வார்த்தையாவும் நிறைவேறும். நானும் ஆடி மிக பாடி என்னை சருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 43ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். இதை நம்ம அப்படியே மாற்றி வாசித்தோன்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, என் துதியை சொல்லி வரும் ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம என்ன செய்யலாம், வாசித்து பார்க்கலாம். அப்படின்னா ஆண்டோடைய நாமத்தை துதிக்கிற மக்களைத்தான் அவருக்காக அவர் பிரித்து எடுத்து வைக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த பகுதியின் மூலமாக நம்ம அறிந்து கொள்வது என்ன அப்படின்னா, அவரை துதிக்கணும். துதிக்கும் போது நம்ம அவர் ஜனங்களாக என்ன செய்கிறோம், மாறுகிறோம். இப்போ இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். என் துதியை சொல்லி வருகிற ஜனங்கள் எனக்கென்று பிரித்து எடுக்கப்பட்ட ஜனங்கள். அதுதான் அந்த வார்த்தையினுடைய பொருள். இப்போ நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? துதிக்கிறோமா? எந்த பிரச்சனையிலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த இக்கட்டிலும் நாம் அவரை துதிக்கிறோமா? அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோமா? இதுதான் ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார்.
நம்ம வந்து எந்த சூழ்நிலையிலும் துதிக்கிற மக்களை தான் அவர் என்ன செய்றாரு, தனக்கென்று சொந்தமாக்கி கொள்கிறார், தனக்கென்று பிரித்து எடுத்துக்கொள்கிறார். இந்த உலகத்தில் கஷ்டங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, துன்பங்கள் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனாலும் அவருடைய சன்னிதானத்தில் நாம் வரும்போது துதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த சூழ்நிலையிலும் நம்ம துதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது நம்முடைய இருதயம் அவரை துதித்து பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த ஒரு தீமையையும் நன்மையாக மாற்றி அவர் வல்லவராய் இருக்கிறார். தீமையை நன்மையாக மாற்றிய தேவன் யோசேப்புடைய வாழ்க்கையில் அவங்க சகோதரர்களால் ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு அவரை வந்து குழிக்குள்ளே தள்ளும்போது அவர் பட்ட வேதனைகள் மத்தியிலும் ஆண்டவரை உறுதியாக அவர் பிடித்து துதித்து கொண்டதினால்தான் அவர் உயர்த்தப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதுபோல் எரிகோ கோட்டை பயங்கரமான எரிகோ கோட்டையாக இருந்தாலும் கூட அதை சுற்றி வரும்போது துதிகளோடு துதித்து துதித்து அவங்க ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திட்டு அவங்க சுற்றி வரும்போது தன்னால் அது விழுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளை கண்டு மனம் கலங்காமல் நாம் என்ன செய்யணும், துதித்து கொண்டே இருக்கணும். துதித்து கொண்டே இருக்கும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்னா அதை ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். துதி காரியங்களை மாற மாற செய்யும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். துதிப்பதனால நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். துதிகளின் மத்தியில் தான் அவர் வாசம் செய்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். கேருபீன்களும் சேராபீன்களும் அவரை ஓயாமல் துதித்து கொண்டே இருக்கிறார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். வேதத்தின் மூலமாக அவர் வந்து துதிக்கு பயப்படுகிறவர் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். யாத்திராகமம் 15 அதிகாரத்தில் சொல்லப்படுது, துதிகளில் பயப்படத்தக்கவர் நீர்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா அவர் வந்து துதிச்சாலே அவர் வந்து சில ஆசீர்வாதங்களை தருகிற தகப்பனாக இருக்கிறார். நாம் எந்த சூழ்நிலையில் அவரை துதிக்கிறவர்களாய் காணப்படுகிறோமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம்ப்பா, என்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், எனக்குள்ள துதியின் ஆவியை ஊற்றுங்க, மகிமைப்படுத்தும் ஆவியை ஊற்றுங்க, குறை சொல்கிற ஆவியும் முறுமுறுக்கிற ஆவியையும் கோபங்கொள்கிற ஆவியும் எரிச்சலின் ஆவியும் என்னை விட்டு எடுத்து போட்டு துதிக்கிற ஆவியை எனக்கு தந்து நீங்கள் ஆசீர்வதிங்க என்று சொல்லி யாரெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுறோமோ அவர் நிச்சயமாகவே நமக்கு நம் மத்தியில் வந்து நம்மை துதிக்கிறவர்களாக மாற்றுவார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர் நம்மை அவருக்கென்று பிரித்து எடுத்து அவருடைய துதியை சொல்லி வருகிறவர்களாக நம்மை மாற்றுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நாமும் கூட அப்படிப்பட்டவர்களாய் மாறி அவரை துதிக்கும் போது நிச்சயமாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நமக்கு இருக்கிற தடைகள் இந்த துதிகளால் என்ன செய்யும், மாறும். துதிக்கும் போது செங்கடல் எப்படி பிளந்ததோ, துதிக்கும்போது எப்படி எரிகோ கோட்டை விழுந்ததோ, அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் துதிக்கும் போது அதிசயமான காரியங்களை செய்ய ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென்.
தோத்திரம் பாடியே போற்றிடுவேன், தேவாதி தேவனை ராஜாதி ராஜனை வாழ்த்தி வணங்கிடுவேன். தேவாதி தேவனை ராஜாதி ராஜனை வாழ்த்தி வணங்கிடுவேன். அற்புதமான அன்பே, என்னில் பொற்பரன் பாராட்டும் தூய அன்பே, என்றும் மாறா தேவ அன்பே, என்னுள்ளம் தங்கும் அன்பே, என்றும் மாறா தேவ அன்பே, என்னுள்ளம் தங்கும் அன்பே. தோத்திரம் பாடியே போற்றிடுவே, தேவாதி தேவனை ராஜாதி ராஜனை வாழ்த்தி வணங்கிடுவே. அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். துதிக்கிறவர்களாக எங்களை மாற்றி நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை தடையில்லாமல் பெற்றுக்கொள்ளுங்க.